அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன வினாக்கள் பார்க்க போகிறோம்னா, பதினோராம் வகுப்பு பொலிட்டிக்கல் சயின்ஸ் யூனிட் பதினஞ்சு தமிழக அரசியல் சிந்தனைகள் இந்த பாடத்திலிருந்து மிக முக்கிய வினாக்கள் தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். முதல் வினா, எந்த நூல் பல்வேறு வகையான வரிகளை பற்றி குறிப்பிடுகிறது? பட்டினப்பாலை. எந்த நூல் பல்வேறு வகையான வரிகளை பற்றி குறிப்பிடுகிறதுனா பட்டினப்பாலை. இரண்டாவது வினா, பத்தாம் நூற்றாண்டில் சோழர் காலத்தில் வாழ்ந்த ஔவையார் எந்த நூல்களை இயற்றியுள்ளார்? மூதுரை மற்றும் நல்வழி. பத்தாம் நூற்றாண்டில் சோழர் காலத்தில் வாழ்ந்த ஔவையார் மூதுரை மற்றும் நல்வழி நூல்களை இயற்றியுள்ளார். மூன்றாவது வினா, பாரதியார் பாஞ்சாலி சபதம் என்ற நூலில் கீழ்கண்ட உருவகப்படுத்தியுள்ளார். என்னத்தை உருவகப்படுத்தியுள்ளார்னா, இந்தியாவை திரௌபதியாகவும் ஆங்கிலேயரை கௌரவர்களாகவும் சுதந்திர போராட்ட வீரர்களை பாண்டவர்களாகவும் உருவகப்படுத்தியுள்ளார். எந்த நூலுன்னா பாஞ்சாலி சபதம் என்ற நூலில். அடுத்த நான்காவது வினா, சுதேச கீதங்கள் என்னும் உணர்ச்சி மிக்க பாடல் தொகுப்பினை வெளியிட்டவர் யார்? பாரதியார். சுதேச கீதங்கள் என்னும் உணர்ச்சி மிக்க பாடல் தொகுப்பினை வெளியிட்டவர் யாருன்னா பாரதியார். ஐந்தாவது வினா, பாரதியாரின் எந்த பத்திரிகை பிரெஞ்சு புரட்சியின் மூன்று முக்கிய முழக்கங்களான சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவம் போன்றவற்றை தனது குறிக்கோளாக அறிவித்ததுன இந்தியா என்ற இதழ். பாரதியின் எந்த பத்திரிகை பிரெஞ்சு புரட்சியின் மூன்று முக்கிய முழக்கங்களான சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவம் போன்றவற்றை தனது குறிக்கோளாக அறிவித்ததுன இந்தியா இதழ். ஆறாவது வினா, அரசியல் கேலிச்சித்திரத்துடன் வெளியிடப்பட்ட தமிழ்நாட்டின் முதல் நாளேடு எதுனா இந்தியா. அரசியல் கேலிச்சித்திரத்துடன் வெளியிடப்பட்ட தமிழ்நாட்டின் முதல் நாளேடு எதுனா இந்தியா. ஏழாவது வினா, ஆணும் பெண்ணும் சமமாக கருதப்பட்டால் மட்டுமே இவ்வுலகம் அறிவு என்னும் புத்தி கூர்மை சிறப்புறும் என்று கூறியவர் யாருன்னா பாரதியார். ஆணும் பெண்ணும் சமமாக கருதப்பட்டால் மட்டுமே இவ்வுலகம் அறிவும் மற்றும் புத்தி கூர்மை சிறப்புறும் என்று கூறியவர் யாருன்னா பாரதியார். எட்டாவது வினா, எந்த ஆண்டு பாரதியார் சுயராஜ்ய தினம் கொண்டாடுவதற்காக சென்னையில் மிகப்பெரிய பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. எந்த ஆண்டு பாரதியார் சுயராஜ்ய தினம் கொண்டாடுவதற்காக சென்னையில் மிகப்பெரிய பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்தார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. ஒன்பதாவது வினா, தொழிலாளர் நலன்களை பேணும் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. தொழிலாளர் நலன்களை பேணும் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. பத்தாவது வினா, காங்கிரஸ் கட்சியில் இருந்து கொண்டே பொது உடைமைவாதிகள் தனிப்பிரிவாக இயங்க வேண்டும் என்று கூறியவர் யாருன்னா சிங்காரவேலனார். காங்கிரஸ் கட்சியில் இருந்து கொண்டே பொது உடைமைவாதிகள் தனிப்பிரிவாக இயங்க வேண்டும் என்றார் சிங்காரவேலர்.
பதினோராவது வினா, தேசத்தின் பெயரால் ஒரு குழு மக்களை சுரண்ட நினைத்தால் அத்தேசம் போராடி பெற்ற உண்மையான சுதந்திரம் அதுவல்ல என்றார் பெரியார். தேசத்தின் பெயரால் ஒரு குழு மக்களை சுரண்ட நினைத்தால் அத்தேசம் போராடி பெற்ற உண்மையான சுதந்திரம் அதுவல்ல என்றார் பெரியார். பன்னிரெண்டாவது வினா, நவீன தமிழகத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா பெரியார். நவீன தமிழகத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா பெரியார். அடுத்த பதிமூன்றாவது வினா, தமிழ்நாடு என்பது தமிழர்களுக்கு மற்றும் திராவிட தேசம் என்பது திராவிடர்களுக்கு என்று கூறியவர் யாருன்னா பெரியார். தமிழ்நாடு என்பது தமிழர்களுக்கும் மற்றும் திராவிட தேசம் என்பது திராவிடர்களுக்கும் என்று கூறியவர் யாருன்னா பெரியார். பதினான்காவது வினா, திருவள்ளுவருடைய அரசியல் அமைப்பு டேஸ் அடிப்படையில் அமைந்துள்ளதுன்னா மக்கள் நல அரசு. திருவள்ளுவருடைய அரசியல் அமைப்பு டேஸ் அடிப்படையில் அமைந்துள்ளதுன்னா மக்கள் நல அரசு. பதினஞ்சாவது வினா, எட்டயபுர சுப்பையா என்று அழைக்கப்பட்டவர் யார்? பாரதியார். எட்டயபுர சுப்பையா என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா பாரதியார். பதினாறாவது வினா, பெரியார் நடத்திய குடியரசு இதழ்களில் மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக ஏராளமான கட்டுரைகளை எழுதியவர் யார்? சிங்காரவேலனார். பெரியார் நடத்திய குடியரசு இதழ்களில் மூடநம்பிக்கைகளுக்கு எதிராக ஏராளமான கட்டுரைகளை எழுதியவர் யாருன்னா சிங்காரவேலனார். பதினேழாவது வினா, தென்னிந்தியாவின் முதல் பொது உடைமைவாதி யார்? சிங்காரவேலனார். தென்னிந்தியாவின் முதல் பொது உடைமைவாதி யாருன்னா சிங்காரவேலனார். பதினெட்டாவது வினா, இந்தியாவில் முதல் பொது உடைமை மாநாடு எங்கு நடைபெற்றது? கான்பூர். இந்தியாவில் முதல் பொது உடைமை மாநாடு எங்கு நடைபெற்றதுன்னா கான்பூர். பத்தொன்பதாவது வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற அகில இந்திய காங்கிரஸ் குழுவின் அந்த கூட்டத்தில் தமிழக பிரதிநிதியாக கலந்து கொண்டவர் யார்? சிங்காரவேலனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற அகில இந்திய காங்கிரஸ் குழுவின் கூட்டத்தில் தமிழக பிரதிநிதியாக கலந்து கொண்டவர் யாருன்னா சிங்காரவேலர். இருபதாவது வினா, திராவிட நாடு திராவிடர்களுக்கே என்று கூறியவர் யார்? பெரியார். திராவிட நாடு திராவிடர்களுக்கே என்று கூறியவர் பெரியார். நன்றி, வணக்கம்.